டேய் சங்கர், எங்கே ரெடி ஆயிட்டு இருக்க?
தெரியாத மாதிரி கேட்குற. படத்துக்கு போகலையா நம்ம?
நாம் எந்த படத்துக்கு போகிறோம்?
அரண்மனை 4 போகணும்னு சொன்னியே நீ.
அது சும்மாடா, விளையாட்டுக்கு நீ சந்தோஷப்படுவன்ட்டு.
சித்தி கஷ்டப்பட்டு ரெடி ஆகிட்டு செருப்பெல்லாம் போட்டுனுக்கிறேன் நான்.
அடடா, ஏன்டா ஒவ்வொரு தடவையும் இப்படி ஏமாறுற சங்கர்? நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு பண்ணுறது போய் நீ நிஜம்னு நினச்சிக்கிட்ட.
சித்தி இதுக்கும் வீடியோக்கு தான் பண்றியா நீ?
வீடியோக்காக இல்லை, இது நிஜமாலுமே நம்ம போகல.
சித்தி எதுக்கு அப்புறம் எதுக்கு சொன்ன நீ? அப்பவே சொல்லியிருக்க மாட்டியா நீ?
சரி, உன்னை ஃபன் பண்ணலான்னு நினச்சேன்டா.
இப்ப சும்மா சொல்றியா?
நிஜமாக தான் சொல்கிறேன், நிஜமாக நம்ம போகல.
போ சித்தி நீ.
ஏன்டா ஸ்லிப்பரெல்லாம் கலட்டுற?
போ சித்தி. முன்னி அப்புறம் தான் ஏமாத்திட்டே இருந்தேன்.
ஏய் சும்மா சொன்ன, சும்மா சொன்ன, வாடா போலாம். டேய் சும்மா சொன்னடா, சும்மா சொன்னடா, வாடா.
சித்தி எதுக்கு சித்தி இப்படி பொய் சொல்ற? ஆனா உன பிராங்க் கிரீக்
ப்ராங்க் பண்ணுறதுக்காக தான், வேற எதுக்கும் இல்லை.
பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு தெரியுமா?
நிஜமாலுமே உண்மை நம்பிட்டியா?
ஆமா, நீ உண்மையும் பொய் மாதிரியே சொல்ற சித்தி. தூ, என்னது? ஆ, பொய்யையும் உண்மை மாதிரியே சொல்ற சித்தி. வாங்க போலாம்.
நீ அப்படி நம்புற, நான் சொல்றதெல்லாம் நீ நம்புற.
இப்போ போறோமா இல்லையா? உண்மை சொல்லு சித்தி.
நிஜமா போறேன்டா, வாடா போலாம்.
ஆ போலாம்.
அரண்மனை 4 தானே பார்க்கணும், கொஞ்சம் திரும்பி பாரு.
அரண்மனை 4
பார்த்துட்டியா? வா வீட்டுக்கு போலாம். வாடா. நீ தான்டா அரண்மனை 4 பார்க்கணுன்னு.
சும்மா சொல்றியா?
சார் ஓகே வாடா. படம்
ஆ நல்லா இருந்துச்சு, படம் சூப்பராக இருந்துச்சு.
சந்தோஷமா?
ஆ ஹாப்பியாக இருந்துச்சு. ஆ நீ ஃபர்ஸ்ட் சொன்னது பார்த்தா பக்குன்னு ஆயிடுச்சு. போதும்.
சரி.
கடைசி ஒரு சாங் போட்டாங்க, சூப்பரா இருந்துச்சு சொல்லு.